இன்று பிறையை கண்ட பிறகு ரம்ஜான் நோன்பு இருக்க இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் ரம்ஜான் நேரத்தில் நாம் இஃப்தார் நோன்பு விருது கொண்டாடுவது அனைவருக்குமே தெரியும். அதே போல் பக்ரீத்துக்கும் பல பேருக்கு நம்ம உதவிகளை தொடர்ந்து செய்துகிட்டு இருக்கோம். இப்போ ரம்ஜான் இன்றையிலிருந்து தொழு நம்ம வந்து ஆரம்பிக்க இருக்கிறதுனால ரம்ஜானுடைய தொழுகை நேரம் முடிந்து அதே நேரத்தில் இங்கு வருகின்ற கேப்டன் கோவிலுக்கு வருகின்ற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தினந்தோறும் நம்ம அன்னதானம் வழங்கிக்கிட்டு இருக்கோம். எனவே நாளையிலிருந்து கேப்டன் நினைவகத்திற்கு கேப்டன் கோயிலுக்கு வர இருக்கும் அனைவருக்குமே மாலை ஆறு மணிக்கு மேல் தொழுகை நேரம் முடிந்த பிறகு ரம்ஜான் நோன்பு கஞ்சி தர இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, அவருடைய கல்யாண மண்டபத்துக்கு நம்ம போயிட்டோன்னா எப்போ வேணாலும் ஏழைகளுக்கு உணவு கிடைக்கும். யாருமே பசியோடு திரும்பி போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு எப்போவுமே உணவு தயாராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட மறைவுக்கு அப்புறம் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வயிறார சாப்பிட்டு போகிற அளவுக்கு அங்கே எல்லாருக்கும் உணவு கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக அனைவருக்கும் நான்வெஜ், அதாவது சிக்கன் பிரியாணியும் கொடுத்துட்ருக்காங்க. மக்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப வெஜ் அண்ட் நான்வெஜ் வழங்கப்பட்டு வருது. ஆனால் வரக்கூடிய ரமலான் நோன்பை முன்னிட்டு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நாளை முதல் நாளை முதல் நம்ம கேப்டன் அவர்களுடைய நினைவிடத்தில் மாலை ஆறு மணி முதல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு, அதாவது அவங்க எவ்வளோ நாள் அந்த நோன்பு இருக்காங்களோ அந்த நாட்கள் வரைக்கும் தினசரி மாலை ஆறு மணிக்கு மேலே நோம்பு கஞ்சி கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சியாக தேமுதிக திகழ்ந்து வருவது ஒரு பெருமையான விஷயந்தான். கண்டிப்பாக இதை வந்து நம்ம எல்லாருமே வரவேற்று ஆக வேண்டும். ஏன்னா இன்றைக்கி வந்து சாதாரணமாக ஒரு வளர்ந்த கட்சிகள் கூட செய்யாத ஒரு வேலையை தேமுதிக செஞ்சிட்ருக்காங்க. டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ பிஜேபியோ செய்யாத ஒரு வேலையை இன்றைக்கி வந்து தேமுதிக செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி ஐயா கலைஞர் ஐயா நினைவிடத்துக்கு போனோம் அப்படின்னா வெயிலில் போய் நின்றுட்டு பீச்சில் சுற்றி பார்த்துட்டு பீச்சு தண்ணியை குடிக்கக்கூட முடியாது. பக்கத்தில் இருக்கிற கடையில் தண்ணி வாங்கி குடித்தோம்னா கூட ஒரு கேன் முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு விற்கிறாங்க. அதை வாங்கி குடிச்சிட்டு தான் வரணும். அதேமாதிரி அம்மையார் சமாதிக்கு சென்றாலும் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சமாதிக்கு சென்றாலும் சரி, உணவுகள் எங்கேயுமே கிடைக்காது. யாருக்குமே அந்த எண்ணங்கள் வரல.
அது எல்லாரும் பசி அடங்கணும், மலிவு விலையில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அம்மா உணவகம் அப்படின்னு சொல்லி அவங்க உயிரோடு இருக்கும்போது திறந்து வச்சாங்க. அவங்க ஆட்சி இருக்கிற வரைக்கும் அது நடைமுறையில் இருந்துச்சு. விலை மலிவாக கொடுக்குற மாதிரி ஒரு உணவகம், அதாவது அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு, மூணு ரூபாய்க்கு சாப்பாடு அப்படின்னு கொடுக்குற மாதிரி ஒரு மலிவான உணவகம் இருந்துச்சு. அதுவும் இப்போ ஆட்சி மாறினோடனே பல உணவகங்கள் மூடிட்டாங்க. நிறைய பேர் பசியோட கஷ்டப்பட்டு இருக்காங்க. எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தினசரி குறைஞ்சது ஐயாயிரம் பேராவது சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம ஆண்டாள் அழகர் திருமண மண்டபமாக இருந்த இன்று கேப்டன் அவர்களின் நினைவிடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து சாப்பாடு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஐயாயிரம் பேருன்றது கணக்கு கிடையாது, பத்தாயிரம் பேர் வந்தாலும் அவங்க கொடுக்க ரெடியாக இருக்காங்க. சப்போஸ் அவங்க சமைச்சிட்டு வந்தது பத்தலை அப்படின்னா கூட அருகில் இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறத நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். அதே மாதிரி சாப்பாடு கொடுக்கும் பொழுது கூட சாதாரணமாக ஒரு இலையிலையோ பேப்பர்லேயோ மடிச்சுலாம் கொடுக்கல, நல்ல வாழை மட்டை தட்டு சூடாக கொடுத்தா கூட அந்த சூடு தாங்குற மாதிரி வாழை மட்டை தட்டு கையில் ஒரு வாட்டர் பாட்டிலோட கொடுக்குறாங்க. அதனால் வரக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக நாளை ஆறு மணி முதல் தினம்தோறும் மாலை நோம்பு கஞ்சி கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு எங்கள் சார்பாக வாழ்த்துக்கள். நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்கள் சேனலில் வந்து கேப்டன் அவர்களுடைய நிகழ்ச்சியே போடுறீங்க, ஒருவேளை இது கேப்டன் டிவி அவங்க கட்சி சம்மந்தப்பட்டதா அப்படின்னு கேட்டாங்க. அறவே கிடையாது. இது கேப்டன் கட்சி சம்மந்தப்பட்டதோ இல்லை நான் கேப்டன் கட்சிக்காரனோ கிடையாது. நீங்கள் எப்படி கேப்டன் மேலே ஒரு விசுவாசமாக அன்பாக இருக்கீங்களோ அந்த மாதிரி கேப்டன் மேலே அதீத பற்று கொண்ட கோடான கோடி தொண்டர்களில் நானும் ஒருவன். அவ்வளோதான். என்றைக்குமே நல்லவர்களை நாம் தூக்கிவிட வேண்டும், அவருடைய பெருமைகளை உலகறிய செய்ய வேண்டும். அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போது தான் நம்ம அதை செய்யலை. இன்றைக்கி மறைஞ்சு தெய்வமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துலையும் அவர் செய்த நன்மைகளை நாம் வெளி உலகுக்கு காட்டவில்லை என்றால் நம்மை விட நன்றி கெட்டவன் இந்த உலகில் யாருமே இருக்க முடியாது என்பதற்காக நம்மால் முடிந்ததை செய்வோம். இன்றைக்கி பல போலியான செய்திகளை ஊடகங்கள் வச்சிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.